மக்களே வணக்கம். தேர்தல் நேரம். இப்போ நம்ம என்னன்னா, தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் கொடுத்துட்டு இங்கே ஒரு அறவேக்காடு ஒன்று சுற்றிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன நடந்து போச்சுன்னா, திடீர்னு இந்த அறவேக்காடு முதல்ல சொல்லிட்டு நான் எம்பி தேர்தலில் போட்டியிட மாட்டேன், இப்போ இவன் வளருது வளருதுன்னு பில்டப் போடுறான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கட்சிக்காரங்களே என்ன பண்ணிட்டாருங்கன்னா, இவனோட வளர்ச்சியை இவனை விட்டே டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணானுங்கன்னா கொண்டு தேர்தலை நிப்பாட்டிட்டாங்க. அது அங்கே முட்டி பார்த்து இங்கே முட்டி பார்த்து இந்த ட்விட்டரில் இருந்துட்டு போல் வச்சு அவனுக்கு அந்த ஃபேக் ஐடி வச்சு எல்லாம் இது பண்ணி பார்த்து இப்போ என்ன பண்ணிட்டானுங்கன்னா கடைசியில் எதுவுமே செட் ஆகலை. எப்படியும் ரெண்டாவது இடம் கூட கிடையாது, மூணாவது இடம் அப்படின்னு உறுதியாயிடுச்சு. இப்போ என்னன்னா ஆள தொடங்கிட்டேன். செந்தில் பாலாஜி ஜெயிலுக்குள்ளே இருந்து டிஆர்பி ராஜாவை இயக்குறாரு. நேற்றைய தினம் என்னுடைய ஃபோனையும் என்னுடைய குடும்பத்தை ஃபோனையும் ஒட்டு கேட்டு அந்த தகவல் செந்தில் பாலாஜி கசியுது. அதாவது நீ செந்தில் பாலாஜியை ஜெயிலுக்குள்ளே இவ்வளோ நாள் வச்சிருக்கதே இந்த தேர்தலுக்காகத்தான் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சரியா? சரி, அதுக்கு அடுத்து நேற்றுக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் 10 மணிக்கு மேலே ஒரு கூட்டமாக போய் அங்கங்கேயா 2-3 இடத்துல அடிதடி. இதே ஒரு 2 வாரமாக நான் பார்த்துட்ருக்கேன். இப்போ நம்ம செய்தியிலையும் பார்க்குறோம். கரூரில் ஓட்டு கேட்க போன ஜோதிமணி விரட்டி அடிக்கப்பட்டார். அடுத்தது மதுரையில் சு வெங்கடேசன். இது எல்லாமே என்ன பிரச்சனைனா, இவனுக்கு செட்டப் பண்ணி கேள்வி கேட்குற மாதிரி யாரையாவது ஒரு 2 அல்லக்கைகளை வச்சு கேட்குறது. இப்போ திமுக காங்கிரஸ் என்னென்னா கேள்வி கேட்டு பதில் இருந்தால் பதிலை சொல்கிறாங்க, இல்லைங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பேசாமல் போட்டாங்க. இவனுக்கு கிட்ட கரூரில் நேற்றைக்கு ஒரு பெண் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீ இது ஜிஎஸ்டி பற்றி கேள்வி கேட்டிருக்காங்க. அது ஒரு கடையில் கடை வச்சிருக்க பெண்மணின்னு நினைக்கிறேன். இவனுக்கு கூட்டமாக என்ன பண்ணுறானுங்கன்னா கடையில் போய் அந்த பொண்ணை தாக்குறானுங்க. இது ஒரு சம்பவம். ரெண்டாவது என்னென்னா, நைட்டு கோயம்புத்தூரில் 11 மணிக்கு, அதாவது அந்த தேர்தல் பொறுப்பாளராக என்ன பண்ணான்னா இந்த அறவேக்காடோட ஒரு தோஸ்தை கொண்டு என்ன போலீஸாக போட்டிருக்கு, சரியா? அப்போது நமக்கு போட்ட உடனே தெரியும் இங்கே சட்டம் ஒழுங்கு இப்படி தான் இருக்கும். அப்போ நேற்றுக்கு 11 மணிக்கு ட்விட்டர் எங்கும் வீடியோ எடுத்து போட்டுருங்க, இன்னும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கானுங்க, இதை கேட்கறதுக்கு யாரும் இல்லையா அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் எல்லாம் டேக் பண்ணுறானுங்க. இருந்தும் அந்த இடத்துல போய் அவன் என்ன பண்ணலைன்னா அதை கேட்கவும் இல்லை, அதை கண்ட்ரோல் பண்ணவும் இல்லை. கடைசியில் திமுகவில் 1-2 பேர் அதை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்கள என்ன பண்ணியிருக்காங்கன்னா தாக்கியிருக்காங்க. இது ரெண்டாவது சம்பவம். மூணாவது சம்பவம், நாகப்பட்டினத்தில் 2 அப்பாவி குடிசை, இவனுக்கு பட்டாசு கொளுத்தும் போதே அந்த குடிசையில் உள்ள அவங்க சொல்லியிருக்காங்க, இது குடிசை பத்திக்கும் கொளுத்தாதீங்கப்பான்னு சொல்லியிருக்காங்க. அது கேட்காம என்ன பண்ணிட்டாங்கன்னா 2 குடிசையை கொளுத்திட்டானுங்க. அதுக்கு கண்ணீர் விட்டு சிந்திட்டு இருக்கு. சரியா? பிசப்பி எப்படி வளருதுன்னா, பிசப்பி ஃபுல்லாக கலவரம் மோடுக்கு போயிடுச்சு. இனி என்னன்னா கடைசி ஆயுதம் இப்போ என்ன, கோயம்புத்தூரை பொறுத்த அளவுக்கு டீட்டெயில் ரிப்போர்ட் என்னன்னா, இவன் மூணாவது இடம் இல்லைன்னா நாலாவது இடம். நாத்தாக்கா கூட தான் போட்டியே. சரியா? நோட்டா விட்டுட்டு இந்த தடவை நாத்தாக்கா கூட போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இது தெரிஞ்ச உடனே எப்படியாவது ஒரு கலவரத்தை இப்போ இது பண்ணி தேர்தலை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கான். அடுத்தது இன்னொன்று என்னென்னா, நேற்றுக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். நம்ம இது சாட்டை துரைமுருகன் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒரு என்டிடிவியா ஏதோ ஒரு சேனலில் உட்காந்துட்டு ஒரு ஆங்கிலத்தில் ஆற்று ஆற்று நாத்திட்டு இருக்கான். ஆற்று ஆற்று ஆத்திட்டு இருக்கான்னா என்னன்னு பார்த்தா, டிஎம்கே தமிழுக்கு எதுவும் பண்ணலை, தமிழ்நாட்டில் தெருவில் தமிழ் இல்லை, கோயிலில் தமிழ் இல்லை. அதாவது தமிழ்நாட்டில் இது தமிழ் இருக்க தான் செய்யுது. உங்க ஒன்று எதுக்கு இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வி படித்து பயிற்றுவிக்கிற எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் இருந்தும் உங்கள் அண்ணன் குட்டி பிரபாகரனை எங்கே விட்டுருக்கான்? இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுருக்கான். நீங்கள் தமிழை வளர்க்குற லட்சணம் இதுதான். சரியா? இதில் இவன் வேற, இவன் உலகமுகா யோக்கியன். இவனுக்கு கதையெல்லாம் என்னென்னா, வண்டாவாரி தமிழ்மணின்னு ஒருத்தன் நகைக்கடை வச்சுருந்தான். அவன்கிட்ட இருந்து காசு ஆட்டையை போட்டு கடைசியில் அவன் நகைக்கடை போய் இந்த விவேக் ஒரு இதுலேருந்து ஒரு படத்தில் வருமே, முதல்ல ஒரு லாரி வச்சுருப்பான், அதுக்கு அடுத்து அது ஒரு குட்டி ஆட்டோ வரும், அடுத்த கடைசியில் ஒரு தள்ளு வண்டி வரும் ஆகும், அந்த வாஸ்து கயிறு கட்டுறதுக்கு ஒரு காமெடி வரும். அந்த மாதிரி தான் இவனுக்கு கட்சியை நம்பி வந்த ஆள், நகைக்கடை வச்சுருந்த ஆள், கடைசியாக என்னென்னா ஒரு குட்டியான எடுத்து போட்டு ஓடிட்டு இருந்தார். அதாவது நம்ம சின்ன ஒரு ஆட்டோ டொம்போ மாதிரி. அது கூட இல்லாமல் இவனுக்கு என்ன பண்ணானுங்கன்னா, இவன் வாங்கின காசை கொடுக்காம அந்த அவனோட அந்த தமிழ்மணியோட பொண்டாட்டி என்ன பண்ணி தீ குளிச்சு இறந்து போச்சு. சரியா? இது இவனோட ஒரு சாதனை. ரெண்டாவது, தற்கொலை செஞ்ச முத்துக்குமார் அம்மாவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ண போகிறோன்னு காசு பிரித்து அந்த அந்த அம்மாவுக்கு காசே கொடுக்காம ஆப்ரேஷனும் பண்ணாமல் கொண்டு வந்து சாப்பிட்டது தான் இவன் செஞ்ச ரெண்டாவது சாதனை. சரியா? இவன் என்ன வேலை செய்கிறான், என்ன இது செய்கிறான்னு தெரியாது. கடைசியாக நம்ம திருச்சி சூர்யா சிவாவுக்கும் இவனுக்கும் நடந்த உரையாடல் பார்த்தீங்கன்னா தெரியும். இவன் பண்ணுறது எல்லாமே மாமா வேலை. அதாவது புரூட்டஸ் சொல்லுவார், இவனுக்கு ஒரு பேர் வச்சிருப்பார், அதை இவன் ஒரு மஞ்சப்பொடி மாமா பையன் அப்படின்னு. இவன் பண்ணுறது எல்லாமே மாமா வேலை தான். சரியா? அடுத்தது நம்ம அக்கா Kalliyammal பார்த்தா நேற்றுக்கு ஒரு சேனலில் போயிருந்து காளியம்மாளுக்கு மொத்தமாக இந்த தேர்தல், இனி அடுத்த தேர்தல் கூட என்னென்னா காளியம்மாளை நேரமே கீழ்ப்பாக்கத்தில் ஏர்வாடியிலையோ அட்மிட் பண்ணிட வேண்டியதுதான். காளியம்மாளுக்கு மண்டை மொத்தமாக என்ன ஆகி போச்சுன்னா அந்த சங்கியோட மிச்சமாக குழம்பி போச்சு. காளியம்மாள் என்ன சொல்லியிருக்குன்னா, குடியுரிமை திருத்த சட்டம் பாராளுமன்றத்தில் வந்த நேரம் திமுகவினர் யாரும் அதை எதிர்த்து வாக்களிக்கலை அப்படின்னு. திமுக அதில் எதிர்த்து வாக்களித்த பட்டியலில் இருக்குது. அதை பலமுறை என்ன பண்ணியாச்சுன்னா நீ போய் தேடி படிச்சுட்டு வான்னு சொல்லியாச்சு. இருந்தும் திரும்ப திரும்ப என்ன சொன்னது பொய்யே திரும்ப திரும்ப சொன்னால் உண்மை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அது வேற சொல்லிட்டு இருக்கு. சரியா? இப்படி போகுது தமிழ்நாட்டுக்கு தேர்தல். தமிழ்நாடு தேர்தல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. அப்போது என்ன பண்ணணும்னா சீமானுக்கு ஓட்டை போட்டு நம்ம ஒரு சீமானுக்கு ஒரு 2 MP கிடச்சிச்சுன்னு வைங்களாம். சீமா அங்கே போய் டெல்லியில் போய் யாரை ஆதரிப்பான்? அப்போ அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா மனசில் வைக்கணும். சீமான் காங்கிரஸையோ திமுக கூட்டணியோ என்ன எக்காரணம் கொண்டு ஆதரிக்க மாட்டான். அப்போது எந்த காரணத்துக்கும் போன தடவை நம்ம மருத்துவர் என்ன செய்தாரோ அதை தான் சீமான் செய்வான். அதாவது சீமானுக்கு நீங்கள் போடுற ஓட்டு எல்லாமே என்ன பால் ஓட்டு தான். சரி விடுங்க. அடுத்தது ரெண்டாவதாக நம்ம அதிமுகவுக்கு நீங்கள் ஓட்டு போட்டாலும் அது என்ன நடக்க போகுதோ, அதிமுக இவங்க ஏற்கனவே இவங்க ஏன் இப்போ பிரிஞ்சு திடீர்னு இவங்க நட்பில் ஒரு விரிசல் ஏன் வந்துன்னு யாருக்குமே தெரியாது. அது ஒரு கேள்விக்குறி. சரியா? இப்போ ஒரு ட்ராமா ஓடிட்டு இருக்கு. அதில் ஏதாவது 2-3 சீட்டு ஜெயிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், நேரே போய் மீண்டும் பாஜகவுக்கு தான் என்ன பண்ண போகிறாங்க, ஆதரவு கொடுக்க போகிறாங்க. அதனால் மக்களை சிந்தித்து வாக்களியுங்கள். இந்த தேர்தல் நம்ம விட்டோம்னா அடுத்த தேர்தல்னு ஒன்று இருக்காது. இது நிறைய பேர் நிறைய அதாவது இந்திய அளவில் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜனநாயகம்னு ஒன்று இல்லை. எதிர்கட்சி தலைவர் இது எதிர்கட்சி ஆளுகிற மாநிலத்தில் உள்ள முதலமைச்சர்களை எல்லாம் பிடிச்சி உள்ளே போட துவங்கியாச்சு. ஹிட்லர் மாதிரி ஒரு இது சர்வாதிகாரமாக ஒரு போக்கில் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், போயிட்டுருக்கோம். ஜனநாயகத்தை காப்பாற்ற இந்தியா கூட்டணிக்கு எல்லாரும் வாக்களியுங்கள். வாக்கு சிதறி போய் ஒரு சீட்டு கூட நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா வேறு யாருக்கும் போகாதபடி என்ன பண்ணணும்னா நம்ம கூட்டணிக்கு ஓட்டை போடுங்க. நாடும் நமதே, 40 நமதே. நன்றி.